ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல டிவிகே கட்சியோட தலைவர் விஜய் அவர்களின் கரூர் மக்கள் சந்திப்பு குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இந்த ஒரு அறிவிப்பு யாரை கொடுத்துருக்காங்க அப்படின்னா டிவிகேவை சார்ந்த முக்கியமான நிர்வாகிகள் தான் இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 1 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆக போகுது. ஸோ விஜய் சார் எப்பொழுது கரூர் போவாங்க அப்படின்றக்கான ஒரு எதிர்பார்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு முன்னாடியே கரூர் மக்களை சந்திக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு இருந்தது. ஆனால் தீபாவளி நெருங்குற காரணத்தினால அனுமதி தரலையாம். இந்த ஒரு காரணத்தினால தீபாவளி முடிந்த உடனே கரூர் மக்கள் சந்திப்பை வச்சுக்கலாம் அப்படின்றக்கான ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்களாம். இந்த ஒரு நிலையில டிவிகே கட்சியை சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 1 or 2 டேஸ்ல கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போறதாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வரும் திங்கட்கிழமை விஜய் சார் கரூர் போக அதிகமான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ சாட்டர்டே சண்டே ஹாலிடேஸ் அப்படின்றதுனால மிகவும் அதிகமான கூட்டம் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு காரணத்தினால அதிகமான வாய்ப்பு திங்கட்கிழமை வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதற்கு உள்ளேயும் வர நேர சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் மந்த் முடிய இன்னும் 7 நாட்கள் தான் இருக்குது. இந்த மந்த்துக்குள்ளேயே கரூர் மக்களை சந்திக்க விஜய் சார் திட்டமிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தீவிரமாக விஜய் சார் நிர்வாகிகளிடம் ஆலோசனை பண்ணிட்டு வராங்க. இந்த ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் விஜய் சார் இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒவ்வொரு ஸ்பீச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக வந்து இருக்க போறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, இன்னும் 1 or 2 டேஸில் விஜய் சார் கரூர் போக போகிறது உறுதியாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.